ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லாமா இருக்கோம். இது எதுக்காண்டினா இந்த வீடியோ வந்து நான் ஆகஸ்ட்டு இருபத்தி மூணில் சேனல் ஓப்பன் பண்ணேன். இப்போ அடுத்த மாதம் வந்தால் ஒன் இயர் ஆயிரும். எண்ணூற்றி ரெண்டு சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. அடுத்த மாதத்துக்குள்ளே எனக்கு ஆயிரம் சப்ஸ்கிரைபராக தாண்டிட மாட்டானா அப்படின்னு இருக்குது. நான் சேனல் ஓப்பன் பண்ணதுக்கு காரணம் வந்து பசங்க ப்ரைவேட் ஸ்கூலில் படித்தாங்க, இப்போ கவர்மெண்ட் ஸ்கூலில் போட்டேன், அதனால் பிரச்சனை இல்லை. அப்புறம் வந்து அங்கே டவுனில் இருந்தோம், இப்போ வந்து வில்லேஜுக்கு வந்தாச்சு. இன்னொன்று வந்து ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு போக முடியல காரணத்தினால ஓப்பன் பண்ணேன். அப்போ நம்மளை வேலைக்கு விட மாட்டேன்னாங்க, இப்போ வேலைக்கு போங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் பாப்பா வச்சுட்டு போக முடில. எப்படியாட்டும் எனக்கு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த வாரத்துலேருந்து வீடியோ நல்லா போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா என் ஹஸ்பண்ட் டிஸ்சார்ஜ் ஆகி வந்துடுவாங்க, அப்போ நல்லா போடுவேன். ஓகே பாய். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.